ஆனா இப்போ நடக்கிறதுங்கிறது வந்து ஜென்சி போராட்டம்னு சொன்னாங்க. இவங்க நல்லா தான் இருந்தாங்க, ஆட்சி நல்லா தான் இருந்தது. ஆனா திடீர்னு ஜென்சி இளைஞர்களின் போராட்டம் அப்படின்னு சொல்லி பெருசா நடந்தது. அதற்கு பிறகு இவங்க நாடை விட்டு தப்பிச்சு வந்துட்டாங்க. எங்க இருக்காங்கன்னு இப்போதைக்கு தெரியாது, ஒண்ணும் யாருக்கும் சொல்ல முடியாது. ஆனால் கட்சி போராட்டம் அப்படிங்கிறது இல்லை, இதுல மக்கள் அப்படின்னு மக்கள்ல ஒரு பிரிவு களம் இருக்கிறது. ஸோ அதுதான் அங்க பிரச்சனை. ஜென்சி அப்படிங்கிற ஒரு பிரிவினர் போராட்டம் பண்ணுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் அங்க பிரச்சனை. ஆனால் அது சரியாயிவிடும். ஏன்னா ராணுவம் அதை கையாளும் அப்படிங்கிறத பாக்குறோம். ஸ்ட்ராங்கா இருக்கும்னு பார்க்கலாம். பீகாரின் அந்த தேர்தல் முடிவு எஸ்ஐஆர்ல ஒண்ணுமே நடக்கல, பிரச்சனையே இல்லைங்கும் பொழுது இன்னமும் குழப்பறதுக்கு தான் நீங்க இங்க பாத்தீங்கன்னாக்க பிரஷர் கொடுக்குறாங்க. அந்த போகக்கூடிய பிஎல்ஓக்கள் அந்த வருவாய்த்துறை மேல பிரஷர் கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டுல அவருக்கு ஒரு அளவுக்கு செல்வாக்கு இருக்கு, இல்ல எல்லாம் மறுக்க முடியாது. ஏன்னா என்னைக்குமே நீங்க வந்து எந்த கட்சி விட்டு டிஎம்கே டிஎம்கே தவிர யாருக்குமே இல்ல, பாஜக இருக்கு, காங்கிரஸ் அப்படிலாம் இல்ல, இவருக்கு செல்வாக்கு இருக்கு. அது வந்து ஓரளவு பாதிப்பை திமுகவுக்கு அவர் தனியா நின்னா ஏற்படுத்தும். அவர் தனியா நின்னா திமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். மதம் பேசி நாங்கள் தான் சிறுபான்மையினர் பாத்தீங்களா உங்களை அடிச்சிருவாங்க கொண்டு அப்படி தப்பு தப்பா பிரச்சாரம் பண்ணின காங்கிரஸும் போயிடுச்சு. எதுவுமே பேசாம மக்களுக்கான திட்டங்களோட வந்த நிதிஷ் ஜெயிச்சிட்டார். ஒவைசி ஒரு ஏரியால மட்டும் அந்த பகுதியெல்லாம் நின்னாரு, அழகா ஜெயிச்சாரு. 45 சீட்டுக்கு முக்க வேண்டியிருக்கு, 45 கோஷ்டிக்கு ஆளுக்கு ஒரு சீட்டு பிரிச்சுக்கலாம், அவ்வளவுதான். அப்ப இவங்க வந்து இவர் வாக்கு வச்சுலாம் இங்க வரல. அவர் வந்து ஒரு தமாஷா பேசிட்டு இருக்காரு சார். அவர் வந்து சீரியஸ் அரசியல்வாதி கிடையாது. எப்படி அவருடைய தலைவர் பப்பு ராகுல் இருக்காரோ, பிஎல்ஓக்கள் போய் பேப்பர் கொடுக்க போனாங்களாம். பேப்பர் இவங்க கேட்டாங்களாம் வீட்டுல கொடுங்கன்னு. நீங்க தவெக வச்சு உங்களுக்கு கிடையாதானாங்க. ஏன் சார் கார்த்திகேயன்னு கூப்பிட்டு பேப்பர் கொடுப்பாங்க சார், சீனிவாசன் கூப்பிட்டு பேப்பர் கொடுப்பாங்க. அது எப்படி நீங்க எந்த கட்சின்னு தெரியும்? இங்க முதல்வர் சொல்றாரு, அங்க விஜய் சொல்றாரு. இங்க இவங்க கட்சிக்காரங்க சொல்றாங்க, அங்க அவங்க கட்சிக்காரங்க என்னன்னே தெரியாம சொல்றாங்க.
வங்கதேசத்துல ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா, இப்போ போராட்டம் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. அவருக்கு இன்னைக்கு மரண தண்டனையும் பார்த்தீங்கன்னா, அவங்க நீதிமன்றத்துல குடுத்திருக்காங்க. இத எப்படி பார்க்குறீங்க சார் நீங்க?
சார், முதல்ல நமக்கு சுத்தி இருக்கிற நாடுகள்ல உள்ள நிலைமையை புரிஞ்சுக்கணும். பாகிஸ்தானா இருக்கட்டும், பங்களாதேஷ், ஆப்கான், இந்த பக்கம் ஸ்ரீலங்கா, எல்லாமே அதிபர் ஆட்சி. அங்க வந்து மக்களாட்சிங்கிறது கிடையாது, அதிபர்கள் தான் மெயின். ஸோ இந்த மாதிரி கலவரங்கள் முன்ன பல முறை நடந்திருக்கு. முக்கிய தலைவர்களே வந்து மக்களால் புரட்சிகள் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அங்க நடந்திருக்கு, புதுசு கிடையாது. ஆனா இப்போ நடக்கிறதுங்கிறது வந்து ஜென்சி போராட்டம்னு சொன்னாங்க. இவங்க நல்லா தான் இருந்தாங்க, ஆட்சி நல்லா தான் இருந்தது. ஆனா திடீர்னு ஜென்சி இளைஞர்களின் போராட்டம் அப்படின்னு சொல்லி பெருசா நடந்தது. அதற்கு பிறகு இவங்க நாடை விட்டு தப்பிச்சு வந்துட்டாங்க. எங்க இருக்காங்கன்னு இப்போதைக்கு தெரியாது, ஒண்ணும் யாருக்கும் சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் இந்தியாவை நெருக்கடிக்குள்ளாக்குறோம்னு சொல்லிட்டு இப்படி ஒரு மரண தண்டனை விதித்தால் அவங்கள வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. ஆனா இது எவ்வளவு நாளைக்கு இவர்கள் அதில் சிரமமா இருப்பாங்கன்னு தெரியாது. ஏன்னா இந்தியால இல்ல, அவங்க வேற நாடுகள்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டா மேபி அதை அவங்க வாபஸ் கூட வாங்கலாம். ஏன்னா இது இந்தியாவுக்கான நெருக்கடியா தான் பார்க்கணும். அவங்க ஒரு கலவரம் நடந்திருக்கு, பல பேர் இறந்துருக்கிறாங்கன்னா அந்த அதிகாரிகள் அங்கதான் இருக்கிறாங்க. அவங்க நினைச்சா அவங்கள அந்த சுட்ட அதிகாரிகளையோ கொலை செய்த அதிகாரிகளையோ அவர்கள் தண்டிக்கலாம். அங்கிருந்து தப்பித்து வந்தவர்கள், திடீர் கலவரம் செய்தவர்கள் தான் பொறுப்பு. அப்ப இவங்க தான் பொறுப்பேற்றுக்கணுங்கிறது வந்து ஒரு உள்நோக்கு அரசியல் இருக்கு. ஏன்னா அவங்க இந்தியால இருக்கிறாங்க, இந்தியா பாதுகாப்பு கொடுத்துருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வை அங்க மக்கள்கிட்ட இருக்கு. ஸோ அதுக்காக இந்த நெருக்கடி, அரசியல் நெருக்கடி அப்படின்னு தான் பார்க்கணும். மற்றபடி ஏற்கனவே அங்க நடைமுறையில பல முறை நடந்து இருக்கிறது. பாகிஸ்தான்லயும் பார்த்துருக்கிறோம், நம்ம இலங்கையில எப்படி நடந்துன்னு பார்த்தோம். ஸோ இது வந்து புதிதல்ல. ஆனால் இப்போ வந்திருக்கிறது அரசியல் நெருக்கடிக்காக அப்படின்னு தான் பார்க்கணும்.
இந்த வன்முறைக்கு பின்னால யார் தான் சார் இருப்பாங்க? இன்னைக்கு தீர்ப்பு வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆதரவாகவும் வந்துட்டு களத்துல வந்தாங்க, எதிராகவும் களத்துல வந்ததுனால எப்படி சார் பாக்குறது?
இல்ல, அவர்களுடைய ஆதரவாளர்கள் பெருவாரியா இருக்காங்க. ஆனா என்னன்னு சொன்னா இதுல மக்கள் கட்சி போராட்டம் அப்படிங்கிறது இல்லை. இதுல மக்கள் அப்படின்னு மக்கள்ல ஒரு பிரிவு களம் இறக்கிருக்காங்க. ஸோ அதுதான் அங்க பிரச்சனை. ஜென்சி அப்படிங்கிற ஒரு பிரிவினர் போராட்டம் பண்ணுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் அங்க பிரச்சனை. ஆனால் அது சரியாயிவிடும். ஏன்னா ராணுவம் அதை கையாளும் அப்படிங்கிறத பாக்குறோம். மேபி வெகு விரைவில் வரலாம். ஏன்னா பக்கம் மற்ற நாடுகள்லாம் அவ்வளவு சீக்கிரமா விட்டுற மாட்டாங்க இது போல ஒரு விஷயத்த. ஸோ அவர்களும் அவர்களுக்கு என்ன நடக்குது உங்க அப்படிங்கிறத விசாரிப்பாங்க. ஸோ அதனால ஒரு தெளிவு பிறக்கும். மேபி ஒரு வாரத்துக்குள்ள அதுக்கான இது வந்துடலாம்.
பீகார் தேர்தல் வந்துட்டு இப்போ முடிஞ்சிருக்கு. பாஜக மிகப்பெரிய வெற்றி வந்துட்டு கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்ததா தமிழக தேர்தலில் தான் பாஜகவோட கவனம் இருக்க போகிறது. எப்படி சார் செயல்பட போகிறது இந்த தேர்தலில்?
இல்லை, இதற்கு பிறகுன்னு பார்த்தீங்கன்னா இமீடியட்டா வரக்கூடியதுக்கு மேற்கு வங்கம் அப்படின்னு சொல்லலாம். அவர்களுடைய கணக்குப்படி, அவருடைய கணக்கின்படி மேற்கு வங்கம் தான் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரசியல் கட்சிக்கான முக்கியமான வேலை என்ன? ஒரு தேர்தல் நடக்குது, அதுல ஜெயிக்கணும் அப்படிங்கிறதா இருக்கும். இப்போ பாஜகவோட அணுகுமுறைன்னு பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வர அந்த டைம்லயே அடுத்த மாநில தேர்தலுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. போய் அங்க மீட்டிங் போடுறதுன்னு கிளம்பிட்டாங்க. ஸோ இப்படி முன்னேற்பாடா இப்ப நடந்துகிட்டு இருக்கு சமீப காலமா. நீங்க முன்ன இருக்கிற கட்சிகளை பார்க்க முடியாது, இப்ப சமீப காலமா நடக்குது. இங்க தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் பாஜகவினர் ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடியே தயாராயிட்டாங்க. அதிமுக கூட்டணின்னு சொல்லி தயாராயிட்டாங்க அவங்க. ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளான்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு, இன் ப்ராசஸ் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. யார் யார் வரப்போறாங்க போறாங்க. ஸோ இங்கேயும் பீகாரை போல அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா பீகாரோட ட்ரெண்டு வேற, தமிழ்நாடோட ட்ரெண்டு வேற. தமிழ்நாடு வந்து எப்பவுமே கொடுத்தா ஒரே அணிக்கு தான் கொடுக்கும். பீகார்லாம் பல சமயம் தொங்கு சட்டசபையெல்லாம் வந்திருக்கு. ஆனா இங்க அப்படி கிடையாது. கொடுத்தா ஏடிஎம்கே, கொடுத்தா டிஎம்கே, அப்படி ஃபுல்லா தான் கொடுப்போம். ஸோ அந்த ஒரு அலை இங்க வந்து அதிமுக சார்பா இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப மக்கள் நம்புறாங்க. மக்கள் எல்லாமே எதிராக இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது பாஜக அதை தன்வசப்படுத்திக் கொள்ள கூட்டணி இருக்கிறாங்க. ஸோ இன்னும் கட்சிகள் வர்றதான் பார்க்க போறாங்க. இந்த முறை ஸ்ட்ராங்கா இருக்கும்னு பார்க்கலாம். பீகாரின் அந்த தேர்தல் முடிவு எஸ்ஐஆர்ல ஒண்ணுமே நடக்கல, பிரச்சனையே இல்லைங்கும் பொழுது இன்னமும் குழப்பறதுக்கு தான் நீங்க இங்க பாத்தீங்கன்னாக்க ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அந்த போகக்கூடிய பிஎல்ஓக்கள் அந்த வருவாய்த்துறை மேல ப்ரெஷர் கொடுக்குறாங்க. நீங்க நெருக்கடிக்கு ஆளாகிற நடராத்திரிக்கு ஆய்வு கூட்டம், நடராத்திரிக்கு ஆய்வு கூட்டம் பண்றது, அவங்கள இப்பயே ரிப்போர்ட் கொடுக்கறது, ப்ரெஷர் பண்ணி அவங்க வரமாட்டேன்னு சொல்லி திரும்பி வரணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தல நடக்குது. ப்ரெஷரைஸ் பண்றாங்க. ஏன்னா மக்களிடத்துல எஸ்ஐஆர் பீகார்ல கெட்ட பேரை உண்டாக்கவில்லை, அது இங்க உண்டாக்கணும்னு இவங்க முயற்சி பண்றாங்க. ஸோ அதுக்காக நடக்குது. ஆனால் தமிழ்நாட்டுல பாஜக நல்ல ஒரு பிளானோட வருவாங்க. ஏன்னா ஏடிஎம்கே ஏற்கனவே இங்க களம் கண்டு கரை கண்டவர்கள். இவர்களுடைய இந்த பணம் கொடுக்குற பாலிடிக்ஸா இருக்கட்டும், எப்படி கூட்டம் போடணும், எப்படி பிரச்சாரம் பண்ணணுங்கிறது ஏடிஎம்கேக்கு நல்லா தெரியும். ஸோ இந்த முறை அவர்கள், ஏன்னா ஏடிஎம்கே 5 வருஷம் ஆட்சியில இருந்து நம்ம கேட்கலாம் 21ல ஏன் பிடிக்கல அப்போ பாஜக இருந்தது. ஆனால் அப்ப இருந்த நிலைமை வேற, இப்ப இருக்கிற நிலைமை வேற. ஏன்னா இப்போ ஏடிஎம்கே 5 வருஷம் இல்லை அப்படிங்கும்போது டிஎம்கே இப்ப ஆட்சியில இருக்கிறதுனால எதிர் அலை பெருசா இருக்கு, இவங்களுடைய ஆட்சிக்கு எதிரான அலை. முன்னாடியே பாத்தீங்கன்னா 2 பேருக்கும் ஒரு 1.5-2%க்குள்ளதான் அந்த வித்தியாசம் இருந்தது. இப்ப எதிர்ப்பு அலைங்கிறது ரொம்ப பெரிய அளவுல இருக்கு. இதுக்கு நடுவில் நீங்க மற்ற கட்சிகள் வந்தாலும் அதையெல்லாம் பிரிச்சு போட்டாலும் இவர்கள் வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த பிளான் படி ரொம்ப பக்காவா போவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா நீங்க நல்லா கவனிக்கணும், பீகார்ல இப்ப எப்ப பாரு கலவரம் நடக்கும், மறு வாக்குப்பதிவு நடக்கும், பெட்டி தூக்கிட்டாங்கன்னு இருக்கும். இந்த முறை ஒரு இடத்துல கூட மறுதேர்தல் கிடையாது, மறு வாக்குப்பதிவு கிடையாது, என்னுடைய ஓட்டு இல்லை அப்படின்னு பிரச்சனை வந்து பெரிய அளவுல காணும். காங்கிரஸோ மற்ற கட்சி கூட்டணி கட்சிகளோ வந்து பண்ணிருக்கணும், யாருமே பண்ணலையே அப்படின்னா அங்க சுமூகமா நடந்திருக்கு. So they well plan and executed. So இங்கேயும் அதையே பண்ணுவார்கள். அதனால இங்க அந்த பிளான்ல நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரி மாறும், அவ்வளவுதான். பட் திராவிட பாலிடிக்ஸ்க்கு எதிராக என்ன பண்ணமோ அதாவது கண்டிப்பா பண்ணிடுவாங்க.
பீகார் மாநிலத்தில் நடந்த சட்டப்பேரவைகள் கூட பார்த்தீங்கன்னா ஓவைசி அவர்கள் வந்து தனித்து தான் போட்டிட்டாரு சார். அதாவது தேசிய அது வந்து அழைப்பு கொடுத்தாலும் அவர் வந்து ஏற்க மறுத்தாரு. தனித்து போட்டியிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6 இடத்துல வெற்றி பெற்றிருக்காரு. 6 இடத்துல வெற்றி பெற்றதை அடுத்து இப்போ தமிழகத்திலையும் போட்டியிட போறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. எப்படி சார் பாக்குறது?
அவர் ஏற்கனவே நிறைய வாக்குகள் இங்க அவருக்கு இருக்கு, தமிழ்நாட்டுல இருக்கு. நல்ல ஒரு, அதாவது பலதரப்பட்ட மக்களிடம், இந்த ஒரு ஊர்ல இவங்கள்ட்டன்னு இல்லை அவர்கிட்ட. ஒவைசியை பொறுத்த மட்டும் அவர் வந்து ஒரு சாஃப்டான ஆளு. நம்ம எவ்வளவுதான் அவரை வந்து தேசத்துக்கு எதிராக பேசினாரு, அந்த இராணுவத்துக்கு எதிராக பேசினாரு, மக்களுக்கு எதிராக, அதெல்லாம் நீங்க எப்படி வேணா எடுக்கலாம். ஆனா அவருக்கு ஒரு குறிப்பிட்ட சதவிகித வாக்கு இருக்கு. ஏன்னா நம்ம 1% இருக்கிற கம்யூனிஸ்டே நம்ம கணக்கு எடுக்கிறோம். 1% 0.9 இருந்தது இல்லையா, 0.9லாம் இருந்தது அவங்களுக்கு, அவ்வளவுதான் இருந்தது. அவங்களே ஒரு கட்சியில் எடுக்கும் போது இவர் கொஞ்சம் செல்வாக்கு பெற்றவர். இன்னொன்னு அவர் தெலுங்கானால ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, இப்ப இங்க ப்ரூவ் பண்ணியிருக்காரு, போற இடத்துல எல்லாம் அவர் ப்ரூவ் பண்றாரு. இன்னொன்னு அவர் நின்னுட்டு நான் வந்து 150 தொகுதியில நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 ஜெயிக்கல, அவர் கனெக்ட் பண்றாரு, 20 25 நிப்போம், அதுக்குள்ள நம்மள இது பண்ணிப்போம், நம்ம ஜெயிப்போம்னு. ஸோ நான் அவரு நல்ல அழகா திட்டம் போட்டு வர்றாரு. தமிழ்நாட்டுல அவருக்கு ஒரு அளவுக்கு செல்வாக்கு இருக்கு, இல்ல எல்லாம் மறுக்க முடியாது. ஏன்னா என்னைக்குமே நீங்க வந்து எந்த கட்சி விட்டு டிஎம்கே டிஎம்கே தவிர யாருக்குமே இல்லை, பாஜக இருக்கு, காங்கிரஸ் அப்படிலாம் இல்லை, இவருக்கு செல்வாக்கு இருக்கு. அது வந்து ஓரளவு பாதிப்பை திமுகவுக்கு அவர் தனியா நின்னா ஏற்படுத்தும். அவர் தனியா நின்னா திமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், அது கண்டிப்பாக இருக்கும். அப்போ அவருடைய செல்வாக்கு இங்க பார்க்க தான் போகுது தமிழ்நாடு. பீகார்ல அவர் எப்படி பண்ணாரோ அதே போல இங்கேயும் செய்வார். அது நல்லதான். போன வாட்டியே அவர்லாம் சார் எனக்கு தெரிந்து இங்க இருக்கிற நிறைய மக்கள் அவருடைய கட்சியினர், தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள், அவருடைய கட்சியினர் பல பேர் இங்க இருக்கிறாங்க இங்க எங்க ஊர்ல. ஸோ அதனால நிறைய செல்வாக்கு இருக்கு, அவருக்கு ஓரளவு பாதிப்பை ஏற்படுத்தும் வாக்கு வங்கி.
சிறுபான்மையர் வந்துட்டு திமுக பின்னாடி தான் இருக்காங்க. ஏன்னா திமுகவுக்கு அவங்க தான் பாதுகாவலன் அப்படின்ற மாதிரி வாழாடி வாழையாக அவரு தான் வாக்களிச்சிட்டு இருக்காங்க. இவர் இப்போ ஓவைசி வந்தார் அப்படின்னா வாக்குகள் சிதறதுக்கு வாய்ப்பு இருக்குமா? திமுக தான் அது ஆபத்தா இருக்குமா சார்?
சார் கண்டிப்பா மாறும் சார். அதுதான் சொல்றேன், காசி தேசிய கட்சியான காங்கிரஸ் இத்தனை ஆண்டுகளாக நாங்கள் தான் காவலர்கள் என்று சொன்னது இப்போ முடிஞ்சுதா? முடியல. மக்கள் தெளிவா இருக்காங்க. நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், ஜாதி வாக்குகளை வைத்து இருந்த ஆர்ஜே லல்லுவோட கட்சியும் போச்சு. மதம் பேசி நாங்கள் தான் சிறுபான்மையினர் பார்த்தீங்களா உங்களை அடிச்சிருவாங்க கொண்டு அப்படி தப்பு தப்பா பிரச்சாரம் பண்ணின காங்கிரஸும் போயிடுச்சு. எதுவுமே பேசாம மக்களுக்கான திட்டங்களோட வந்த நிதிஷ் ஜெயிச்சிட்டார். ஒவைசி ஒரு ஏரியால மட்டும் அந்த பகுதியெல்லாம் நின்னாரு, அழகா ஜெயிச்சாரு. சோ இங்கே சிறுபான்மை வாக்குகள் என்பது நீண்ட நாட்களாக இது திமுக தான், நீங்க சொன்ன மாதிரி திராவிட கட்சிகள் தான் இருந்தது. ஆனால் இந்த முறை அது உடைபடும். சீமான் இருக்காரு, விஜய் இருக்காரு, ஒவைசி வர்றாரு. அப்ப எல்லாரும் வரும்பொழுது கண்டிப்பாக இவர்களுடைய சிறுபான்மை வாக்கு வங்கி பெரிய அளவுல பாதிக்கும். சீமானுக்கு ஒரு 8% வச்சுக்கோங்க, விஜய்க்கு ஒரு 10% வச்சுக்கோங்க, இவருக்கு ஒரு கொஞ்சமா வச்சுக்கோங்க, ஒரு 3% 2% வச்சுக்கோங்க, 3% கிட்டத்தட்ட 20% வாக்கு பாதிக்கும். ஏன்னா இங்க லம்பா வந்துட்டு இருந்துச்சு திமுகவுக்கு. மொத்த பேரும் முடிவெடுத்து நாங்கள் தான் அப்படின்னு இருந்ததுதான் இப்போ போயிடுச்சு. அது வந்து கலைஞருடைய சாதுரியம், அவருடைய அரசியலுக்காக இருந்தார்கள். இவர்கள் செய்கின்ற அரசியலுக்கெல்லாம் அவங்க இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, ஒண்ணுமே செய்யல. இப்ப இந்த 5 வருஷமே எடுத்துக்கங்க, என்ன செஞ்சாங்க? ஒண்ணும் செய்யல. சோ ஓவைசியை பாத்தீங்கன்னாக்க, நான் அதை செய்வேன் இதை செய்வேன் உங்களுக்கு அப்படி பண்ணுன்னு வெத்து வாக்குறுதியில கொடுக்கல, தெளிவா கொடுத்தாரு. இதான் நம்ம இப்படி செய்வோம் வாங்க அப்படின்னாரு, வந்துட்டார். அவர் என்ன சொல்லணுமோ சொன்னாரு, அதை ஏற்ற மக்கள் ஓட்டு போட்டாங்க, வந்துட்டார். ஸோ இங்கேயும் அது நடக்கும். இவர்களுக்கு பாதிப்பு இருக்கும் சார் கண்டிப்பா. ஒரு மொத்த ஓட்டுல கண்டிப்பாக ஒரு 20-25% அந்த வாக்குல வந்து ஒரு பாதிப்பு இருக்கும். அது நடக்கதான் போகுது.
காங்கிரஸோட வாக்குகளை வைத்து தான் திமுக வெற்றி பெற்றது அப்படின்னு இந்த நேரத்துல செல்வ பெருந்தகை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காரு. எப்படி பாக்குறது சார்?
சார் அவர் வந்து இது சொல்றதுக்கு முன்னாடி வேற இன்னொரு வேற சொன்னாரு, காங்கிரஸ் தயவுல தான் இங்க ஜெயிச்சிருக்குன்னு சொன்னாரு. நீங்க பீகார்ல தோத்து போயிட்டீங்களான்னு கேட்டா அது தோல்வி இல்லை, வெற்றி வாய்ப்பை இழந்துட்டோம்னாரு. இது மாதிரி சொல்றவரை வச்சுட்டு இன்னொன்னு, இவர் ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி, ஒரு 6 மாசம் முன்னாடி காங்கிரஸ் கட்சியோட காரிய கமிட்டி ஒரு கூட்டம் நடந்துச்சு. அதுல சொன்னாரு, நம்ம தனித்து ஆட்சி அமைச்சு நம்ம தனித்து நிக்கணும், நம்முடைய ஆட்சி வரணும், காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி வரணும்லாம் பேசினாரு. வெளியே வந்து என்ன சொன்னாரு, அது கட்சிக்காரங்களை ஊக்குவிக்கிறதுக்காக சொன்னதுங்க, அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க அப்படின்னு இவரே சொன்னவர் தான். சரிங்களா? இப்ப இவங்க வந்து காங்கிரஸ் இதுலதான் இங்க திமுக இருக்குன்னு கிடையாது.
காங்கிரஸை சார்ந்து திமுக, திமுகவை சார்ந்து காங்கிரஸ். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், திமுக காங்கிரஸை விட்டு வராது. அதுக்கு இவர் சொல்ற காரணம் எல்லாம் கிடையாது. வாக்குகள், எங்கள் வாக்குகள் இருக்கு. காங்கிரஸ்க்கு தனியா வாக்கு இருந்தா ப்ரூவ் பண்ணிருக்கணும்ல. 2013 பிரிஞ்சு போயிட்டு திமுக வேணான்னு எதுக்கு 14 உடனே வந்து சேர்ந்தாங்க? பிரிஞ்சிருக்கணும்ல. இல்ல, அவங்களுக்கு முடியாது. ஏன்னு கேட்டா நீங்க பிரச்சனை புரிஞ்சுக்கணும். திமுக தனியா காங்கிரஸ் தனியா நின்னுதுன்னா அடுத்த நாள் திமுக காங்கிரஸ் மேடையில 2Gல எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, திமுக தான் செஞ்சதுன்னு போட்டு கொடுத்துருவாங்க. அப்ப திமுக என்ன பண்ணுவாங்க, நீங்க எவ்வளவு எல்லாம் அதுல பண்ணீங்கன்னு இவங்கள போட்டுருவாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மக்களிடத்துல உண்மையை சொல்லிட்டு மாட்டிக்குவாங்க. அதனால விட்டெல்லாம் போக மாட்டாங்க. அவருடைய வாக்கெல்லாம் பெரிய அளவெல்லாம் இங்க இவங்களுக்கு கிடையாது. அவருக்கு இருக்கிறது ரொம்ப சொற்பமான வாக்குகள். சரி, எங்கள் வாக்கில் தான் திமுக இருக்குன்றார்ல, தைரியமா ஒரு 90 சீட்டு கொடுங்க, கேட்க சொல்லுங்க, கேட்க சொல்லுங்க. 45 சீட்டுக்கு முக்க வேண்டியிருக்கு. 45 கோஷ்டிக்கு ஆளுக்கு ஒரு சீட்டு பிரிச்சுக்கலாம், அவ்வளவுதான். அப்ப இவங்க வந்து இவர் வாக்கு வச்சுலாம் இங்க வரணும். அவர் வந்து ஒரு தமாஷா பேசிட்டு இருக்காரு சார். அவர் வந்து சீரியஸ் அரசியல்வாதி கிடையாது. எப்படி அவருடைய தலைவர் பப்பு ராகுல் இருக்காரோ அதே மாதிரி இவரும் இங்க காமெடி அரசியல் தான் பண்றாரு. இவர் எந்த இடத்துல சீரியஸா இருந்தாரு? இது வரைக்கும் செல்வ பெருந்தகை ஒரு போராட்டம் செய்து மக்களுக்காக ஏதாவது செய்து பெரிய அளவில் மக்களுக்கு செய்துள்ளாரா? எதுவுமே கிடையாது. காமெடியா வருவாரு, போவாரு, பேசுவாரு, அவ்வளவுதான். சோ அதை வந்து அவர் பெருசா எடுத்துக்கணும். அவர் சார்ந்த ஓட்டுகள், அதாவது காங்கிரஸை நம்பித்தான் திமுக அப்படிங்கிறதா கிடையவே கிடையாது. இவருக்குள்ள ஓட்டு இருக்கு, அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் பர்சன்ட் இருக்கு, அவ்வளவுதான். ரொம்ப எல்லாம் பேச முடியாது. என்ன சொல்றது, அதான் சொல்ற ஒரு நகைச்சுவையா நினைச்சு நம்ம கடந்து போயிடலாம்.
இந்த சார் முறைக்கு எதிராக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தவெக தரப்புல இருந்து ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. திமுக என்ன பண்ணுச்சோ அதன் பிறகு வந்துட்டு தவேகாவும் செஞ்சுட்டு இருக்காங்களே, எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
சார், திமுக செஞ்சிருச்சு, அப்ப தவெக அதை செஞ்சுதானே ஆகணும்.
ம்.
ஏன்னா திமுக நீட்டு வேணாம்னா தவெக நீட்டு வேண்டாம், திமுக மும்மொழி வேண்டாம்னா தவெகவுக்கு மும்மொழி வேண்டாம், திமுகவுக்கு சார் வேண்டாம்னா தவெகவுக்கு வேண்டாம்.
ம்.
இவங்க என்னெல்லாம் கொள்கை முடிவு எடுக்கிறாங்களோ அந்த கொள்கையை தான் அவங்க சொல்ல போறாங்க. இன்ஃபேக்ட் சொல்ல போனா பி டீம், அவ்வளவுதான். கூட்டணி இல்லாம எதிர இருக்க ஒரு பி டீம் கூட வச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். மற்றபடி தவெகவோட பெரிய என்ன சொல்றது கொள்கை ரீதியாலாம் அவங்க முடிவெடுக்கல. நீங்க திமுகவோட கட்சியினர் சொல்லக்கூடிய காரணங்களை நீங்க பாருங்க. கோர்ட்டுக்கு போன போதே செய்திகள்லாம் வந்தது. திருவிழா இருக்கு, அறுவடை இருக்குன்னா வேணாம் ஐயா இப்படி பண்ணாதீங்க காரணமே சொல்ல. கோர்ட்ல போய் இந்த நியாயமான இதெல்லாம் சொல்ல. ஒவைசி பாத்தீங்கன்னா இப்போ திரு ஒவைசி அவர்கள் என்ன சொன்னாரு, பீகார் தேர்தலில் கிட்டத்தட்ட 900 ஓட்ஸ் நினைக்கிறேன், என்னோட ஓட்டெல்லாம் போயிருச்சு இல்ல ஒரு இடத்துல, நான் உடனடியாக எலெக்ஷன் கமிஷன்ல சொன்னேன், அவங்க அதை செக் பண்ணி வெரிஃபை பண்ணி மறுபடியும் சேர்த்துட்டாங்கன்னாரு. சார், எஸ்ஐஆருங்கிறது கரெக்டுங்கிறத ஓவைசி அவர்கள் சொல்லிவிட்டார். இப்ப இங்க தமிழ்நாட்டுல இவங்க அது என்னன்னு கூட தெரியாது. இப்போ எஸ்ஐஆர்னா என்னன்னே தெரியாது. ரிவிஷன்ங்கிறது ரிஜிஸ்ட்ரேஷன் சொன்னவர் தான் துணை முதல்வர், அவருக்கு அதை பத்தி தெரியாது. சோ இவங்க எதிர்க்கிறார். உடனே தவெக என்னன்னா நம்மளும் கூட்டம் மட்டும் எதிர்ப்போம். அந்த கட்சியில ரெண்டு பேர் சொன்ன கருத்து சொல்றேன், உங்களுக்கு தெரிஞ்சிடும். பிஎல்ஓக்கள் போய் பேப்பர் கொடுக்க போனாங்களாம், பேப்பர் இவங்க கேட்டாங்களாம் வீட்டுல கொடுங்கன்னு. நீங்க தவெக வச்சு உங்களுக்கு கிடையாதானாங்க. ஏன் சார் கார்த்திகேயன்னு கூப்பிட்டு பேப்பர் கொடுப்பாங்க சார், சீனிவாசன் கூப்பிட்டு பேப்பர் கொடுப்பாங்க, அது எப்படி நீங்க எந்த கட்சின்னு தெரியும்? சோ இவங்களுக்கு என்னன்னே புரிதல் இல்லை. இன்னொரு ஒரு லேடி பேசுறாங்க, அவங்களுக்கு என்ன பேசுறோம்னு தெரியல. இந்த ஸ்டாலின் அவர்களை தான் இந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்து தவெகவோட ஓட்டெல்லாம் அழிக்கிறாருன்றாங்க. நீங்க அந்த கட்சியினருக்கே புரிதல் இல்லை, அதுக்கு மேல இருக்கவங்களுக்கும் புரிதல் இல்லை. அவங்க போட்ட கோஷம்லாம் மேடையில பாருங்க, என்ன கோஷம் போட்டாங்க, இதை எதிர்த்து கோஷம் போட்ட மாதிரியா இருந்துச்சு. ஆளாளுக்கு என்ன தோணுதோ பேசுற மாதிரி நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பேசுறாரு. அவர் ஒரு பெரியவர் ஒருத்தர் இருப்பாரு, அவருக்கு நம்பர்ஸே வராது ஆக்சுவலா, எம்பளத்தி எம்பளத்தி தொம்பளத்தையும் பாரு பாவம். அவரெல்லாம் விட்டு பேச விட்டு என்ன பண்ண முடியும்? நீங்க எஸ்ஐஆர்னா என்ன, விஜய் அவர்கள் பேசினதே நீங்க எடுத்துக்கங்க. நமக்கெல்லாம் ஓட்டு இல்லை, நம்மெல்லாம் இருப்போமான்னு தெரியல, ஒரு பதட்டத்தை கிளப்பி மக்கள்கிட்ட அதன் மூலமாக அவர்களை ஒரு பதட்டத்திலேயே வைக்கணும் அப்படிங்கிற இதுதான் திமுக பண்ணுது, இதுதான் திமுக பண்ணிக்கிட்டு இருக்கு. டெய்லி எஸ்ஐஆரோட சரியில்லை சரியில்லை போயிடுவாங்க, பெண்கள் எடுத்துருவாங்க, சிறுபான்மையினர் எடுத்துருவாங்க, எப்படி ஒரு பதட்டத்தை இவர்கள் உருவாக்குகிறார்கள் செயற்கையா, அதே வேலையை விஜய் செய்யறாரு. அவ்வளவுதான். இங்க முதல்வர் சொல்றாரு, அங்க விஜய் சொல்றாரு. இங்க இவங்க கட்சிக்காரங்க சொல்றாங்க, அங்க அவங்க கட்சிக்காரங்க என்னன்னே தெரியாம சொல்றாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். இது வந்து விஜய் அவர்கள் திமுகவின் பி டீம் என்பதை நாளுக்கு நாள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். அதை மீண்டும் நிரூபிக்க அவருடைய கட்சிக்காரர் சொன்னார் இல்லையா, போன தேர்தலில் உங்களுக்கு தானே சைக்கிள் ஓட்டிட்டு வந்து ஆதரவு கொடுத்தாரு, நீங்க மறக்கிறீங்களே, நன்றி இருக்கான்னு கேட்டார். அவரே போட்டு கொடுத்தார். நாம் என்ன செய்வது? சோ அவங்க இவர் என்ன சொல்றத வழிமொழிகிறாங்க, அவ்வளவுதான், தனி கொள்கையெல்லாம் இல்லை. ஸோ எஸ்ஐஆர் என்பது என்னவென்று தவெகவினர் யாராவது ஒரு டிபேட் வந்தா கூட நம்ம எடுத்து சொல்லலாம். ஸோ அவர்களே இதை அழைப்பாக கூட ஏத்துக்கிட்டு யாருன்னா வந்தாங்கன்னா நம்ம தாராளமா சொல்லலாம். இதுதான் சார் நம்முடைய பார்வை. அவங்க.